ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் ஃபெஸ்டிவலுக்கு தான் நம்ம வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ அது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயப்பன் கோயில், Coimbatoreல காந்திபுரத்தில் இருக்கிற நம்ம ஐயப்பன் கோயிலோட ஃபெஸ்டிவல் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம காந்திபுரம் வந்து ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இருக்குதுங்க ஐயப்பன் கோயில். ஸோ இதில் வந்து போன வாரம் புதன்கிழமையிலேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து செகண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ் வந்து இந்த கோயிலில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த செகண்ட், அதாவது இன்னைக்கு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து இந்த ஃபங்க்ஷனோட நிறைவு நாள். ஸோ நிறைவு நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வந்து சூப்பர் சூப்பரான ஃபெஸ்டிவல்ஸ் வந்து டெக்கரேஷன்ஸ் பண்ணி வந்து நம்ம சாமியை வந்து உலா கொண்டுட்டு வருவோம். நம்ம ஐயப்பன் ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொண்டுட்டு வருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பின்னாடி நிறைய வேஷங்கள்லாம் அணிஞ்சிட்டு நிறைய பேர் வந்து சூப்பராக வந்து வந்துட்டு இருக்கும் பாருங்க. அது பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக பாருங்க, டான்ஸ் ஆடிட்டே சுற்றிட்டே வரும். ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா சூப்பராக வந்து பார்ப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே வரைக்கும் ரவுண்ட் பண்ணிட்டு வரும்னா, ஐயப்பன் கோயிலில் இருந்து காந்திபுரம் கிராஸ்கட் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ரவுண்ட் பண்ணி திருப்பியும் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட் வழியாவே வந்து திருப்பியும் கோயிலில் வந்து அடையும். இது எல்லாமே இது வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டி அதுக்கு மேலே வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்து வேஷம் வந்து போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்க வந்து இங்கிருந்து அந்த அந்த பூரை சுற்றிட்டு வருவாங்க பார்த்தீங்கன்னா, அங்கே பூரா டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு போவாங்க. ஸோ இந்த கலர்ஃபுல்லாக இந்த ட்ரெஸ் இவங்க வந்து டான்ஸ் ஆடிட்டே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், பயங்கரமான க்ரௌடாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து இந்த கோயிலில் வந்து இந்த விசேஷம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஐம்பத்தி ஆறாவது வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடுறாங்க. ஐம்பத்தி ஆறு வருஷமா வந்து இது வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்க்கறதுக்கு அங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஏராளமானவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே வந்து நின்றுருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் செண்டை மேளா அது வந்து கண்டிப்பாக வந்து கேரளா டெம்பிளில் கண்டிப்பாக ஒரு மெயினாக இருக்கக்கூடியது ஒன்று இந்த மாதிரி செண்டை மேளா வந்து கொட்டிகிட்டே வந்து வருவாங்க. டெய்லியுமே இந்த ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கோயிலில் நடந்துட்டு இருக்கும். கடைசி நாளுங்கிறனால இது வந்து வெளியே வந்து பெரிய ஃபங்க்ஷனாக வந்து நடத்துவாங்க கடைசி நாள். அண்ட் இது பாருங்க, ஒவ்வொரு வேஷம் வந்து போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு தெய்வத்தோட வேஷம் வந்து போட்டு இவங்களும் அதே மாதிரி வந்து நடந்து போவாங்க, நடனமும் ஆடுவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லைனாக ஒவ்வொருத்தவங்க வந்து கிட்ட வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி பார்க்க முடியாது, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து நம்ம இது இதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால வந்து இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து இந்த நாளுக்காக நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த நாள் வந்து நம்ம வந்து சூப்பராக பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பார்க்கும்போது அவ்வளோ இவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ தெய்வத்தை நம்ம கும்பிட்டுட்டு வந்தா கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் கூட இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போது அதை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த செண்டை மேலே கொட்டும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே நிற்கும் போதே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கே பாருங்க, ஐயப்பன் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துட்டு வராரு பாருங்க. அப்படியே க்ரீனிஷ் அண்ட் எல்லோ கலரில் வந்துட்டு வராரு. ஸோ சூப்பராக இருக்கும். இங்கேயும் இப்போ நம்ம சாமி கும்பிட்டு திருநூறுலாம் வாங்கிட்டோம். ஸோ வாங்கிட்டு நின்றுட்டு தான் வந்து நாங்கள் வந்து வீடியோஸஸ் எல்லாமே வந்து கேப்சர் பண்ணியிருந்தோம். முன்னாடியே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருநூறுலாம் வாங்கினதுக்கப்புறம் தான் ஸோ இந்த ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு வீடியோஸ்லாம் நம்ம கிளிப்பிங்ஸ் பார்க்கலாம். என் செண்டை மேலாம் சொல்லவே வேணாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கோயில் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாலே மெயினாக வந்துட்டு இது இருக்கும். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா யானை. ஸோ அந்த யானையை பார்க்கறதுக்கு அங்கே உள்ளவங்க வந்து நிறைய எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா யானை வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். மெயினாக வந்து இந்த மாதிரி கோயில் ஃபங்க்ஷன், பெரிய பெரிய கோயில் ஃபங்க்ஷன் வரும்போது நம்ம யானை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பொழுதுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய யானைகள் வரும். நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் சீரியஸாகவே. ஏன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இல்லைன்னா சிக்ஸுக்கு மேலே கூட நாங்கள் வந்து முன்னாடி போகும்போது நிறைய யானைகள் எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தோம். பட் இந்த டைம் தான், அதாவது இந்த ஒரு டைம் மட்டும்தான் ஒரே ஒரு யானை மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதுவே எங்களுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். இருந்தாலும் ஒரு யானையை நாங்கள் பார்த்து அதுவே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நிறைய யானை லைனாக அப்படி நின்றுட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். பட் இந்த டைம் ஒன்று தான் இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் ஜாலியாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இந்த சவுண்டுக்கு இந்த இந்த யானையை பார்த்து பாருங்க, மேலே அழகாக வந்து கொடை பிடிச்சிட்டு நிற்கிற இந்த சீன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் இன்னும் நிறைய யானைகள் இதே மாதிரி நிற்கும் போது அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இந்த டைம் வந்து ஒரு யானை தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அங்கே உள்ளவங்களுமே எதிர்பார்த்துருந்தாங்க நிறைய இருக்கணும். பட் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. பட் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தா. நாங்கள் யானை பின்னாடியே நடந்து போயிட்டு இருந்தோம். முன்னாடி உள்ளதெல்லாமே பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் அந்த யானை விட்டு போக மனசு இல்லை. ஸோ யானை கூடயே கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரம் நடந்து அது பின்னாடியே வந்து போயிட்டே இருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்தது, ஆடிட்டே இருந்தது. பட் தூரமாக இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி விசேஷங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரும். ஸோ அதனால் வந்து இது வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அதனால் யானை கூடயே வந்து நாங்கள் ஜாலியாக வந்து போய் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சாமியை கும்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வருஷத்துக்கு ஒரு டைம் வரக்கூடிய இந்த விசேஷத்தை வந்து கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இதே மாதிரி விசேஷத்தை நம்ம அடுத்த வருஷமும் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.